வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. விஜய் சேதுபதியின் 50வது படமாக மகாராஜா படம் உருவாகியுள்ளது. குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நிதிலன் சாமிநாதன் இப்படத்தை இயக்குகிறார். இப்படத்தை சுதன் சுந்தரம் மற்றும் ஜெகதீஷ் பழனிசாமி இணைந்து தயாரிக்கின்றனர். இப்படத்தில் அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நட்டி, முனிஸ்காந்த், சிங்கம்புலி, பாரதிராஜா, வினோத் சாகர், PL Thenappan உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு அஜனீஸ் லோக்நாத் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சில மாதங்களுக்கு முன் வெளியானது. அதில் இதுவரை கண்டிராத அவதாரத்தில் விஜய் சேதுபதியின் தோற்றம் அமைந்திருந்தது. ஒரு சலூனுக்குள் ஆழ்ந்த சிந்தனையில் காயங்களுடன் விஜய் சேதுபதி அமர்ந்துள்ள அந்த போஸ்டர் ரசிகர்களின் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. தற்பொழுது படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. விஜய் சேதுபதி ஒரு சலூன் கடையை வைத்துள்ளார். வீட்டில் உள்ள லட்சுமி காணாமல் போனது என்று போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்கிறார். அந்த லட்சுமி யார் என போலீஸ் விசாரிக்கிறது. யார் அந்த லட்சுமி என்பதை மர்மமாகவே வைத்திருக்கின்றனர். ட்ரெய்லர் மிகவும் சஸ்பெண்டோடு அமைந்திருக்கின்றது. ட்ரெய்லர் மிகவும் சஸ்பென்ஸோடு அமைந்திருக்கின்றது. விரைவில் இந்த படம் திரைக்கு வர இருக்கின்றது. படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தற்பொழுது உருவாகியுள்ளது. யாரெல்லாம் இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.